அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ரேயர் மிகவும் வல்லமையுள்ளது, மிகவும் ஆற்றல் உள்ளது, பல பல அற்புதங்களை புரியக்கூடியது. இந்த ஜெபத்தை நம்ம குழந்தை இயேசுவுக்கு சொல்லலாம். இந்த ஜெபத்தை இப்போ காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அடுத்து எட்டு மணிக்கு சொல்லுங்கள், ஒன்பது மணிக்கு சொல்லுங்கள், பத்து மணிக்கு, பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒன்பது முறை இந்த ஜெபத்தை சொல்லணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எந்த ஜெபத்தை பற்றி சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு. ஒரு சில இறை மக்கள் இதை ஒரு நாள் ஒன்பது முறை ஜெபிப்பாங்க. ஒரு சில இறை மக்கள் தொடர்ந்து ஒன்பது நாள் ஒவ்வொரு நாளும் ஒன்பது முறை ஜெபிப்பாங்க. ஒரு சில இறை மக்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கணக்கு வச்சு ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து குழந்தை இயேசுக்கிட்ட இந்த ஜெபத்தை சொல்லுவாங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய நியாயமான ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும். நம்பிக்கையோடு சொல்லுங்க. ஆற்றலுள்ள குழந்தை இயேசுவுக்கு நவமணி ஜெபம். ஓ இயேசுவே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று மொழிந்தீரே. உமது தூய மரியன்னை பரிந்துரை வழியாக நான் தட்டுகிறேன், தேடுகிறேன், கேட்கிறேன். நான் கோரும் இவ்வரத்தை கொடுத்தருளுமாறு பணிவுடன் கேட்கிறேன். தங்களுக்கு வேண்டியதை உறுதியாக கேட்கவும். ஓ இயேசுவே, என் பெயரால் நீங்கள் தந்தையை கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு அருளுவார் என மொழிந்தீரே. உமது திருத்தாயார் தூய மரியன்னையின் பரிந்துரையின் வழியாக எனக்கு அவசரமான இந்த மன்றாட்டை அளித்தருளுமாறு உமது பெயரால் தாழ்ந்த உள்ளத்துடன் தந்தையை இறைஞ்சி கேட்கிறேன். தங்களுக்கு வேண்டியதை உறுதியாக கேட்கவும். ஓ இயேசுவே, விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் சொற்களோ ஒருபோதும் அழியா என்று மொழிந்தீரே. உமது திருத்தாயார் தூய மரியன்னையின் பரிந்துரை வழியாக என் ஜெபம் கேட்கப்படுமென்று நான் உறுதியாக நம்புகிறேன். தங்களுக்கு தேவையானதை உறுதியாக கேட்கவும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.